வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் செய்வது எப்படி? ஏற்கனவே முப்பது அடி வரைக்கும் பாராயணம் செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ முப்பத்தி ஒன்றாம் அடியிலேருந்து முப்பத்தி ஆறாம் அடி வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதாவது இந்த ஒவ்வொரு அடி பாடி முடிச்சதுக்கப்புறமும் திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற அடியை வந்து நம்ம பாடணும். அடுத்து முப்பத்தி மூன்றாவது அடி. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அடுத்தெரிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போது முப்பத்தி ஆறாவது அடி வரைக்கும் பாராயணம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லா வேல்மாறலில் நான் போட்டிருக்க எல்லா part one, part two, part three, part four, part five எல்லா வீடியோவும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.